வணக்கம் மக்களே, மக்களுக்கு மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஜவ்வரிசி சேமியா பாயாசம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு லிட்டர். நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு கலர் ஆவின் வந்து ஃபுல் ஃபேட் இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன், ஒரு லிட்டர். ஜவ்வரிசி வந்து ரெண்டு ஸ்பூன், சேமியா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், சுகர் வந்து நாலு டேபிள் ஸ்பூன், கேஷ்யூஸ் பத்துலேருந்து பதினஞ்சு, ட்ரை கிரேப்ஸ் வந்து பத்து, கார்டமம் ஏலக்காய் வந்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க, கீ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஃபஸ்ட்டு நல்லா பாலை காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஃபுல் ஃபேட் எடுத்துருக்கறனால நான் இதில் வந்து தண்ணியே சேர்க்காம எடுத்திருக்கேன். ஆனால் இது ரொம்ப திக்காக இருக்கும் இருக்கும் இந்த ஜவ்வரிசி பால் பாயாசம். ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் சேமியாவும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். இந்த சின்ன கடாய் அப்படின்றதுனால நான் தனித்தனியாக போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். சேமியா வந்து ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகக்கூடாது, மைல்டாக ஃப்ளேம் இருந்து வச்சு நீங்கள் வதக்கி எடுத்தாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அது உருகி வரும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் இதை தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் பாயாசத்தில் ஆட் பண்ணுவாங்க. அப்படி பண்ண வேண்டாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மைல்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். இதுக்கு தண்ணி தேவையான அளவு பார்த்தீங்க அப்படின்னா நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். நான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து two fifty M L measuring cup, அதில் ஒரு கப்பும், அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி எம்எல்ல ரெண்டு கப்பும் நான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஜவ்வரிசி சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும், அதனால் நீங்கள் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் கிளறி விட்டுகிட்டே இருந்தால் மட்டும்தான் அது அடி பிடிக்காமல் இருக்கும். ஜவ்வரிசியோட குக்கிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. நீங்கள் மூடி போட்டு கூட வேக வைக்கலாம் குயிக்காக வேகிறதுக்கு. ஜவ்வரிசி வந்து கிளாஸி டைப்பில் மாறும். ஸோ அது ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பாயில் ஆனால் போதும். உங்களுக்கே தெரியும் அது ஒயிட்லேருந்து அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக கிளாஸியாக டேர்ன் ஆகும். நான் இந்த பால் பாயாசம் வந்து, அதாவது ஜவ்வரிசி பால் பாயாசம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமான ஃபேவரெட்டு. ரொம்ப தித்திப்பு இருக்காது, மைல்டான ஒரு சுகர் லெவல் தான் இருக்கும். நீங்கள் கைவிடாமல் கிளறிட்டே இருந்தால் மட்டும்தான் அடிபிடிக்காமல் இருக்கும். நம்ம எந்த ஃபங்க்ஷனில் சாப்பிட்டாலுமே இது வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தானே இருக்கும். ஆனால் இந்த பால் பாயாசம் வந்து க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு கிண்டி கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திக்னஸ் கிடைக்குது பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து மில்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த பாலில் தண்ணியே ஆட் பண்ணல. நான் அந்த பால் ஊற்றும் போதும் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி லெவல் தெரியும், உங்களுக்கு எவ்வளோ திக்னஸாக இருக்குது அப்படின்ட்டு.
இப்போது பால் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜும் ஜவ்வரிசி அண்டு சேமியா வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆட் பண்ணுறோம். பார்த்திங்களா பால் எவ்வளோ திக்னஸாக இருக்குது அப்படின்ட்டு. பாலை ஊற்றிட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கணும். நீங்கள் கிளறும் போது ஜவ்வரிசி உங்களுக்கு கைக்கே எடு தட்டாது. ஏன்னா வந்து திக்னஸ் ஆகலை இல்லையா ஒன்றும். பால் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லையா, உங்களுக்கு ஜவ்வரிசி எங்கே இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஸ்பூனில் எடுத்து காட்டும் போது உங்களுக்கு ஜவ்வரிசி தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் வந்து கரண்டி வச்சு க எடுத்து காட்டுறேன். பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறுது பார்த்திங்களா. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு. ஜவ்வரிசியை ஓவராக குக் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா குழஞ்சி போயிடும், பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு குக்கிங் இருந்தால் போதும். ஒரு தட்டு போட்டு அடிக்கடி கிளறி விட்டுகிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் கையில் எடுத்து உங்களுக்கு நசுக்கி காட்டுறேன். இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே போதும் உங்களுக்கு. ஃபுல்லாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. இப்படி தான் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து சே வறுத்து வச்சுருக்க சேமியாவை நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சேமியாவை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப குக் பண்ண வேண்டாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணாலே போதும். ரொம்பவும் குக் பண்ணால் உங்களுக்கு வந்து சேமியா உடஞ்சி போயிடும். இது நான் வறுத்த அளவுக்கே இருக்குது பார்த்தீங்களா. வறுத்த போது என்ன நீட்டில் சைஸில் இருந்துச்சோ அதே சைஸில் தான் இப்போவும் இருக்கும். நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மறுபடியும் நீங்கள் ஒரு வாட்டி தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வேக வச்சுட்டு ஃபைனலாக இப்போ வந்து நீங்கள் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சேமியா உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக குக் ஆகிருக்கும். அந்த வளைஞ்சு கொடுக்குற தன்மை வந்திருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நான் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அகெயின் கொஞ்சம் நேரம் நீங்கள் கிளறி விடுங்க. ஏன்னா அப்போ அந்த கட்டியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இருக்காது. அகெயின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வைங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ இது எல்லாமே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். கடைசியாக நீங்கள் ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. பவுட்ராக்கி சே சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர்ஃபுல் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இடித்து இல்லை தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு. இப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதில் நான் ஒரு லிட்ரு பால் சேர்த்துருக்கேன் அப்படின்றதுனால நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இது மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாகவே இருக்காது. சர்க்கரை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு நிமிஷம் வந்து குக் பண்ணாலே போதும். தட்டு போட்டு மூடி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஓவராக குக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப எல்லாமே கரைஞ்சி போயிடும். அதனால் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி.
இந்த தித்திக்கும் சேமியா ஜவ்வரிசி பால் பாயசம் போலவே உங்கள் லைஃப்லேயும் ரொம்ப அழகான சந்தோஷங்கள் எப்பயுமே தித்திப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.